உங்கள் பெயர் மட்டும் போட்டு இப்படி தேடுங்க. 2004ஆம் ஆண்டு வாக்கு பாகம் வரிசை எண் கிடைத்துவிடும். SIR பதிவு செய்ய அனுபவப்பட்ட ஓர் எளிய வழி.
வணக்கம் நண்பர்களே. இன்னும் இந்த SIR படிவம், வாக்காளர் கணக்கீட்டு படிவம் திருத்த விவகாரம் இன்னும் முடிஞ்ச பாடில்லை. இன்னும் அது ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கு. வெற்றிகரமாக நான் எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் 4 பேருடைய ஃபார்மை இன்றைக்கி ஃபில்லப் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டேன். அந்த ஃபில்லப் பண்ணி கொடுத்த ஒரு விஷயம் இருக்க, அதுவே ஒரு பெரிய கதையாக நீளும். 4 பேருக்குமே எனக்கு வந்து அந்த ரெண்டாவது காலத்தில் இருக்கக்கூடிய, மூணாவது காலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஃபில்லப் பண்ண முடியல. இருந்தால் கூட பழைய அட்டையை வச்சுக்கிட்டு அந்த அட்டையில் இருக்கிறத பென்சிலில் திருத்தி எடுத்துகிட்டு தான் போனேன். அங்கே கொண்டுட்டு போய் அந்த கணக்கீட்டு படிவத்தை பண்ணக்கூடிய பிஎல்ஓ கிட்ட கொடுக்கும்போது அவங்க அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்த்து அந்த ஸ்கேன் பண்ணும்போது நாட் ஃபவுண்டுன்னு வந்துருச்சு. ஒரு ஃபார்ம் இல்லை, மொத்தம் 4 ஃபார்ம். என்னுடையது, என் மனைவியுடையது, என்னுடைய மகனுடையது, என்னுடைய மகளுடையது, இப்படி 4 ஃபார்மே நாட் ஃபவுண்டுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் SEARCH பண்ணி பாருங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போராடி பார்த்து SEARCH பண்ணி எல்லாமே not found வந்ததுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்களும் அதை பார்த்துக்கிட்டு சரி மறுபடியும் தேடிக்கலான்னு சொல்லி அவங்களே ஃபில்லப் பண்ணி அந்த பாகம் எண், அப்புறம் அந்த வரிசை எண், இந்த ரெண்டு மட்டும் போட முடியல. மீதி எல்லாமே போட்டோம். இது வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. போயிட்டு நான் திரும்பி வந்த பிறகு அங்கிருந்த விஏஓ ஒருத்தர் வந்து இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி SEARCH பண்ணி பாருங்கள், ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 3 தடவை இல்லை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், தேடி பாருங்கள், நீங்கள் 4 பேர்த்துக்கு சொல்லலாம் அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்தாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து முயற்சி பண்ணி பார்த்தேன். அப்புறம் தான் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த பாகம் எண், வரிசை எண் எல்லாமே கிடச்சிருச்சு. கிடைச்ச பின்னாடி திரும்ப போய் அவங்களுக்கு பென்சில் எழுதி கொடுத்தது அந்த இடத்துல திரும்ப அவங்ககிட்ட அந்த ஃபார்மை வாங்கி முழுமையாக ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த அனுபவத்தை சொன்னால் கூட உங்களுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்குது. இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல சிரமமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ என்னுடைய பெயர் வந்து வேலாயுதன் அப்படிங்கிறத இப்போ இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடியில் வந்து எனக்கு இருக்கிறது வேலாயுதன் அப்படிங்கிறது இருக்குது. இது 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 வந்து இப்போ வாங்கின ஓட்டர் ஐடி. இது 2010க்கு முன்னாடி வந்து என்னுடைய சர்டிஃபிகேட் நம்பர் வேலாயுத சாமி அப்படி இருந்தது. இது கெஜெட்லேயே என் பேர் மாற்றிட்டேன். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி வந்து வேலாயுதன்னும் 1997ல் ஒரு ஐடி கொடுத்துருக்காங்க, அது வந்து வேலாயுத சாமின்னு இருக்குது. இந்த வேலாயுத சாமி எங்கே ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கநல்லூர், கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய செங்கநல்லூர் தொகுதியில் 104வது எண்ணுள்ள அந்த சிங்கநல்லூர் தொகுதியில் இப்போ ஓட்டு போட்டிருக்கார். இந்த ஓட்டு வந்து இன்னைக்கு, அதாவது முதல் காலத்தை நம்ம ஃபில்லப் பண்ணிடுறோம். முதல் காலத்தில் நம்ம இருக்கிற அந்த ஓட்டு இதெல்லாம் வச்சு ஓட்டு சீட்டை வச்சு முழுமையாக ஃபில்லப் பண்ணிடுறோம். அதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்து ரெண்டாவது காலத்தில் நம்ம பண்ணும்போது தான் இந்த பிரச்சனையே வருது. அந்த இடத்துல இந்த ஐடி கார்டில் இருக்கக்கூடிய வேலாயுத சாமிங்கிறத ஃபில்லப் பண்ணிடுறேன். இதை வச்சு ஆன்லைனில் தேடுறேன். இந்த பூத் நம்பரு இதெல்லாம் வச்சு ஆன்லைனில் தேடுனா எந்த இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை, நாட் ஃபவுண்டுனே வருது. சரி, என்னோடது மட்டுமானா என் மனைவியுடையதும் பார்த்தீங்கன்னா அது 1983 நாங்கள் திருமணம் செஞ்சது. எங்களுக்கு 90 80 90கள்லேருந்தே ஓட்டு இருக்குது. அந்த ஓட்டு சீட்டு வச்சு நாங்கள் தேடினோம்னாலும் என் மனைவிக்கும் கணவர் பெயரோ மனைவி பெயர்லையோ போட்டுக்க தேடினாலும் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி என் பொண்ணுக்கு வந்து 1986 பிறந்தவ, அவளை வந்து அவளுடைய அந்த ஓட்டு ஐடி கார்டு வந்து 2006 கொடுத்துருக்காங்க. என் மனைவியோடது என்ன மாதிரியே 97 ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. மகளோடது வந்து 2006 கொடுத்துருக்காங்க. அப்போ 2006 அவளுக்கு ஐடி கார்டு கொடுத்துருக்கும் போது 2004 அந்த பொண்ணுக்கு வாக்கு போடும் உரிமை இருந்ததா, 18 வயசு ஆகும்போது இருந்ததா இல்லையா, அவளுக்கு 38 வயசு ஆச்சு, இருந்ததா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அப்போது அந்த 2004 அந்த எஸ்ஐஆர் படி நம்ம பேர் இருக்குதா இல்லையான்னு தெரியாதுங்கிறதுனால நம்ம வந்து இரண்டாவது காலத்தில் ஃபில்லப் பண்ணுறதா மூணாவது காலத்தில் ஃபில்லப் பண்ணுறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுது. இது அடுத்த குழப்பம். அதுக்கு அடுத்தது என்னுடைய மகனோடது 1988வது வருஷம் பிறந்த இதில் வச்சுருக்கோம். அப்போ அது வந்து 2004 ஓட்டு இல்லை அவருக்கு. அதனால் 2003வது காலத்தில் அவரது ஃபில்லப் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ அதில் உறவினர் பெயர் அப்படிங்கும்போது அப்பாவான என் பெயர் போட்டு, என்னுடைய உறவுக்காரர் பெயர் என் மனைவியோட பெயர் போட்டு, அதுக்கு பின்னாடி அவரோட என்னுடைய ஆதாரமெல்லாம் கொடுக்கறக்கு அதுலேயும் பாகம் என்ன மூலம்னா இதில் வந்து வேலாயுத சாமி என்கிற வேலாயுதனுக்கு ஓட்டு எந்த இடம் வரிசை எண் பாகம் எண் இருந்தால் தான் இவங்களது 3 பேர்த்துமே பொருந்தி வரும் அப்படிங்கிறதுக்காக இதை தேடுறோம். கிடைக்கிறது இல்லை, 4 பேர்த்துக்கு கிடைக்கல. அதனால் வந்து கொண்டுட்டு போய் வாக்கு சாவடி அந்த பூத்து பிஎல்ஓ கிட்ட கொடுக்குறோம். பிஎல்ஓ கிட்ட வந்து அப்போவே விஏஓ வர்றாரு. இவங்களுக்கு மேலே இந்த ஃபார்மெல்லாம் கலெக்ட் பண்ணுற வேலையை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து ஆர்ஐ இருக்கார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதை வாங்கிட்டு போகிறாங்க. டெய்லி அந்த ஃபார்ம் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போ நம்ம போய் பார்க்கும்போது நீங்கள் இந்த படிவத்தில் எல்லாருக்கும் தெரியும், அந்த ஸ்கேன் பண்ணுற இடம் இருக்கும். அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்தா நம்ம எங்கெங்கே ஓட்டு போட்டிருக்கோம், எத்தனாவது வருஷம் எந்த பூத்தில் எந்த வரிசை எண்ணில் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அதையே SEARCH பண்ணுறாங்க. அந்த ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது எங்களது 4 இதுக்குமே வர்றதில்லை. அதே நேரத்தில் இன்னொருத்தர் இருக்கார். இன்னொருத்தர் வந்து அவர் ஏற்கனவே அவர் மதுரையில் இருந்தவரா, 2004 வந்து மதுரையில் ஓட்டு போட்டிருக்காரு. மதுரையில் எந்த பூத்துன்னு தெரியல.
ஆனால் இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு வந்துட்டார். கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குள்ளே இருக்கார். அவருடைய பூத்து எது அப்படின்னு, பழைய பூத்து எது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அப்போ அவரதை ஸ்கேன் பண்ணுறாங்க நம்ம முன்னாடியே. அந்த அவருக்கு ஓட்டு திருப்பூரில் காங்கேயம் ரோட்டில் இருக்கிறதா அவங்க அப்பா பேர், அவங்க அம்மா பேர், அவரோட பேர் எல்லாமே அவங்க அப்பா பேர் அவர் பேர் பொருந்தி வருது, காங்கேயம் ரோட்டில் இருக்கிறதா. இவர் பேர் வந்து அப்பா பேரோட பொருந்துறதுனால பாருங்க கரெக்டாக தான் வருது அப்படின்னு சொன்னால், இல்லை நான் திருப்பூர்லேயே காங்கேயம் ரோட்டில் குடியே போனதில்லை, ஒரு நாள் கூட இருந்ததில்லைன்னு சொன்னால் கூட இருந்தாலும் இது மேட்ச் ஆகுது. அதனால இந்த வாக்காளர் சீட்டு அந்த அந்த பாகம் எண் வரிசை எண் எழுதி அந்த ரெண்டாவது காலத்தில் இந்த இடத்துல திருப்பூரில் ஓட்டு போட்டதா எழுதிக்கிறாங்க. அப்போ இது எப்படி மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எவ்வளவு சிக்கலானது. நம்ம ஓட்டே போடாத இடத்துல வந்து போய் இது மேட்ச் ஆகுது, ஓட்டு போட்ட இடத்துல அது காணவே காணோம். அப்படிங்கும்போது இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் மட்டுமே எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை சொல்கிறதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அப்போ என்னோடது ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த பின்னாடி இருக்கக்கூடிய electoral அந்த சர்ச்சு இதில் கொடுத்து இந்த மாதிரி தேடுங்க அப்படின்னு விஏஓ சொல்கிறார். அந்த மாதிரி தேடுறோம், கிடைக்கிறதில்ல. என்னென்னா இப்போ அதில் வந்து முதல்ல வந்து எந்த மாநிலம்னு கேட்குது, நம்ம தமிழ்நாடை டிக் பண்ணிக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு அப்புறம் சர்ச்சு கேட்குது. அதுக்கப்புறம் சர்ச் கொடுத்தோம்னா வியூ கேட்குது. வியூ கொடுத்தோம்னா உடனே எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்குது. டிஸ்ட்ரிக்கு நமக்கு அந்த காலம் எது, நேம் எதை வச்சு நீங்கள் SEARCH பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நேம் வச்சு பண்ணுறதா நம்ம SEARCH பண்ணி காட்டும்போது அந்த நேம் அப்படின்னு கிளிக் பண்ணோம்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்குது, கோயம்புத்தூர் கொடுத்துட்றோம். அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த கான்ஸ்டிடுவன்சின்னு கேட்குது, சிங்கநல்லூர்னு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்து எந்த வாக்காளர் பூத்து உங்களுக்கு அந்த இடத்துல ஓட்டு போட்டிருப்பீங்களே, 2004 2006 தேர்தலில் நீங்கள் ஒரு பக்கம் ஓட்டு போட்டிருப்பீங்களே, அந்த பூத் எதுன்னு பார்த்தா ஒரு ஸ்கூலில் நான் வந்து கோயம்புத்தூர் சிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஒண்டிப்புதூர் பகுதியில் தெற்கு மாநகராட்சி பள்ளி ஆரம்ப பள்ளியில் ஓட்டு போட்டிருக்கேன். அதுலேயே ஒரு 8 பூத்தா 10 பூத்தா 4 பூத்து 5 பூத்தா என்னமோ இருக்குது. அந்த 5 பூத்தில் எந்த பூத்தில் நான் ஓட்டு போட்டேன்னு எனக்கு தெரியாது. அப்போ அதை SEARCH பண்ணி கேட்கணுங்கிறக்காக நம்ம சவுத்துங்கிறத வந்து கோயம்புத்தூர் அந்த ஒண்டிப்புதூர் சவுத் அப்படிங்கிற ஸ்கூலில் 1 2 3 4 5க்கு கிளிக் பண்ணி பார்க்கணுன்னு பார்க்குறேன். 1க்கு பண்ணி அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓட்டர் ஐடி பேர், நம்ம பேர் என்னன்னு கேட்குது. அந்த வருஷத்தில் என்னோட பேர் என்னவோ, அப்போ வேலாயுத சாமி என்கிட்ட ஐடி கார்டில் இருக்குது, அதை தமிழில் ஃபில்லப் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய அப்பா பேர், நம்ம உறவுக்காரர் பேர், அப்பா பேர் வந்து கேட்குது. அப்பா பேரில் வந்து சுப்பிரமணியம் அப்படின்னு கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்தது வந்து மேலா ஃபீமேலா, ஆனா பெண்ணான்னு கேட்குது. அதுவும் மேல்னு கொடுத்துட்றோம், இங்கிலீஷில் கொடுத்துட்றோம். அதாவது பேர் டைப் பண்ணுறது மட்டும் வேலாயுத சாமிங்கிறது தமிழ்லையும் சுப்பிரமணியங்கிறது தமிழ்லையும் போட்டு கொடுத்தா SEARCH பண்ணி பார்த்தா வரவே இல்லை. என்னென்னா என்னோடய ஐடி கார்டில் என்ன பேர் இருக்கோ 2004 அந்த ஐடி கார்டு போட்டு கேட்டு கூட வர்றதில்லை. சரி, வேலாயுதன்னு போட்டு சுப்பிரமணியம்னு போட்டு கேட்டால் வருதானா வரல. இன்னொரு விஷயம் என்னென்னா சுப்பிரமணியம் அப்படின்னு இருக்கு, இந்த உப்பத்து ஐடி கார்டில் அப்பா பேர் சுப்பிரமணியம் இருக்கு, பி வந்திருக்கு, சுப்பிரமணியம் சுப்பிரமணியம். அப்போ அந்த சுப்பிரமணியம்னு போட்டு கேட்டாலும் வர்றதில்லை, இந்த சுப்பிரமணியம்னு போட்டு கேட்டாலும் வர்றதில்லை, வேலாயுதன்னு போட்டு அப்பா பேர் சுப்பிரமணியன் போட்டு கேட்டாலும் நோ not ஃபவுண்டுன்னே வருது. அதுக்கப்புறம் தான் இது வேறு வழியே இல்லை, அவங்களும் பண்ணி பார்க்குறாங்க, ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, எதுவும் முடியல. ஒவ்வொன்றுலேயும் அதே பிரச்சனை வரும்போது ரைட்னு விட்டுட்டு அவங்க ஃபார்ம் வாங்கி வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு ஃபார்மை கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. அவங்க வாங்கிட்டதுக்கு ஆத்தாச்சு. இனி வந்து இதை ஆர்ஐ லெவல்லையோ தாசில்தார் லெவல்லையோ அவங்க இதுக்கு ஒரு வேற ஒரு மெத்தட் வச்சுருக்காங்களாமா. இப்போ எப்படி இவங்க கிட்ட ஸ்கேன் கருவி ஒன்று இருக்கோ அது மாதிரி அவங்களுக்கு ஒரு வேற ஒரு மெத்தட் இருக்கா. அதில் அந்த பாகம் எண் அந்த வரிசை எண் கண்டுபிடிச்சி எழுதிக்குவாங்க. அந்த பாகம் எண்ணும் வரிசை எண்ணும் 2004 அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது மூணாவது காலத்துக்கு ஃபில்லப் பண்ணுறது கூட மூணாவது காலத்தில் போன தடவை அந்த 2004 ஓட்டே இல்லாதவங்களுக்கு வாரிசுகளோட பேர் எழுதுறதுனா கூட அதில் வந்து 2004 தேர்தலில் என்ன எங்கே ஓட்டு போட்டோமோ அந்த பாகம் எண்ணும் வரிசை எண்ணும் நம்மளுக்கு வேணும். எந்த தொகுதி, இப்போ சிங்கநல்லூர்னா 104ஆம் நம்பர் தொகுதி சிங்கநல்லூர், பாகம் எண் வரிசை எண், இதுதான் அதில் முக்கியமான சமாச்சாரம். இதுதான் நம்மளுக்கு வந்து 2004 இருந்ததுனா தான் நம்மளுக்கு இது கன்ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல தெளிவுபடுத்தினாங்க. அப்புறம் தான் வீட்டுக்கு வந்த பின்னாடி திரும்ப அவங்களுக்கு 4 ஃபார்ம் கொடுத்தாச்சு. கொடுத்த பின்னாடி திரும்ப வந்து அந்த இதில், அதாவது அந்த சர்ச்சில் அப்பா பேரை கொடுக்கல. அதே மாதிரி எந்த பூத்தில் நம்ம ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறதையும் கொடுக்கல. இந்த ரெண்டும் கொடுக்காம பேரில் தானே SEARCH பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த வேலாயுத சாமிங்கிற அந்த பேரில் SEARCH பண்ணுறதுக்கு வேலாயுத சாமிங்கிறதுக்கு பதிலாக வேலாயுதன்னு போட்டு கீழே வந்து எதுவும் இல்லாமல், அதாவது நம்ம கணவர் பேர் மனைவி எதுவும் இல்லாமல் நம்ம பேர் மட்டும் போட்டு SEARCH பண்ணோன்னே வரிசையாக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய வேலாயுதங்கிற பேர் வரிசையாக வந்து விழுகுது. வேலாயுதனுடைய அப்பா பேர் என்ன என்னெல்லாம் பார்க்கும்போது வரிசையாக அந்த பேர் அவங்க அப்பா பேர் எல்லாம் பார்க்கும்போது என்னுடைய பேர் வேலாயுத சாமிக்கு பதிலாக வேலாயுதன் இருக்குது. அவங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தா சுப்பிரமணியம்னு இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த வாக்காளர் ஐடி அட்டையுடைய எண்ணும் இருக்குது. TN 20 104 அப்படிங்கிற வரிசையில் அந்த எண்ணும் இருக்குது. அப்போது இந்த கார்டில் வந்து வேலாயுத சாமின்னு அதில் வேலாயுதன்னும் பதிவாயிருக்கு. இதுதான் இதில் மிஸ்மேட்ச் ஆனதுக்கான பிரச்சனை. அப்போ அதில் பார்க்கும்போது அந்த பாகம் எண் வரிசை எண் கிடச்சிருது, அதை நோட் பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்தது என்னோடய ஒய்ஃபு சாவித்திரி பேருனா சாவித்திரி பேருன்னு கொடுத்து இந்த அப்பா பேரோ கணவர் பேரோ போடாமல், அதே மாதிரி எந்த கான்ஸ்டன்சி போட்டுறோம் நம்ம வந்து அந்த பூத்து, அதாவது ஒரே பூத்தில் நிறைய இது இருக்கு இல்லையா, அது இல்லாமல் பூத்தும் போடாமல் SEARCH கொடுத்தோன்னே அதில் அந்த சாவித்திரின்னு வரக்கூடிய நூற்றுக்கணக்கான பேர் வந்துடுது. அதில் அவங்க அப்பா பேர் கணவர் பேர் எல்லாம் வரிசையாக இருக்குது. அதில் வேலாயத்துடைய மனைவி அப்படின்னு சாவித்திரிங்கிற அடிப்படையில் அந்த வேலாயுதம் கணவர் மேட்ச் ஆகிறதுல அதுக்கு நேராக பார்த்தா அவங்களோட ஐடி கார்டும் அந்த நம்பரும் மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு இப்போ ஃபில்லப் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு ஃபில்லப் பண்ணோடனே அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து ஒரு வேடிக்கை என்னென்னா, 2006 ஐடி கார்டு இருக்குது. 2006 ஐடி கார்டு இருக்கிறவங்களுக்கு 2004 அவங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையான்னு எப்படி தெரியுது? அதுவும் அப்படித்தான். அப்பா பேர் வேலாயுதனா என் பேர் போடாமல், அதே மாதிரி அந்த பூத்து எது, அதாவது கோயம்புத்தூர் சிங்கநல்லூர் ஒண்டிப்புதூரில் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி சவுத் அப்படிங்கிறத போடாமல் பொதுவாக அப்படியே விட்டுட்டு இது மட்டும் பேரும் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத போட்டுட்டு எந்த தொகுதி எந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் போட்டு SEARCH கொடுக்கும்போது ரோஹிணிங்கிற பேரில் இருக்கக்கூடியதெல்லாம் விழுந்தது. ரோஹிணிங்கிற பேரில் விழுகும்போது அந்த ரோஹிணியோட அப்பா பேர் வேலாயுதன் இருக்குது. 2004 அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஐடி கார்டு அப்போ கொடுக்கப்படவில்லை. அப்போ ஐடி கார்டு நம்பர் அதில் இல்லை. மற்றபடி அப்பா பேர் வேலாயுதன், ரோஹிணி, கரெக்டாக என்னோட பூத் நம்பர் என்னவோ, என்னோட வரிசை எண் என்னவோ, அதுக்கு அடுத்தது என் ஒய்ஃபோட வரிசை எண், அதுக்கு அடுத்தது ரோஹிணியோட அதாவது மகளுடைய வரிசை எண் இருக்குது. அப்போ 3 பேர்த்தது வரிசை எண் பாகம் எண் கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது மகனோடது. அவர் வந்து 1988 பிறந்ததுனால 2004 அவருக்கு ஓட்டுரிமை கிடையாது. அதனால் என்ன பண்ணுறேன், என்னுடைய டீட்டெயில், அதாவது உறவினர் பெயர், வாக்காளருடைய உறவினர் பெயர்னு மூணாவது காலத்தில் ஃபில்லப் பண்ணுறோம்ல, அது ஃபில்லப் பண்ணி அந்த என்னுடைய ஓட்டர் ஐடி அந்த நம்பரெல்லாம் போட்டு கொடுத்தோன்னே ஃபில்லப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதை கொண்டுட்டு போய் அந்த பிஎல்ஓ கிட்ட கொடுக்குற ஆச்சரியம், அவங்களுக்கும் பரவாயில்ல, இந்த மாதிரி பண்ணிங்களான்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து அந்த SEARCH பண்ணுறோம் இல்லையா, ஆன்லைனில் SEARCH பண்ணும்போது பேரை SEARCH பண்ணுறோம், நம்ம பேர் SEARCH பண்ணுறோம்னா பேரும் அந்த தொகுதியும் டிஸ்ட்ரிக்டும் மட்டும் போட்டு ஆனா பெண்ணாங்கிறது மட்டும் போட்டு SEARCH பண்ணால் போது, அப்பா பேர் போடக்கூடாது அல்லது கணவர் பேர் போடக்கூடாது. இத்தனை நிறைய ஃபுல் டீட்டெயில் கொடுத்தோம்னா தான் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பேரும் அவருடைய இது மட்டும் போட்டால் போதும். அதுதான் இப்போ வந்து சரியாயிருக்கு. அதில் பழனிச்சாமி அப்படின்னு இச்சு போட்டு பழனிச்சாமின்னு நீங்கள் கொடுத்துருக்கலாம். அது ஒருவேளை அப்போ பழனிசாமியாக இருந்திருக்கலாம். பழனிசாமி அப்படிங்கிறது வந்து ஷா வந்து வேற எழுத்தாக கூட இருந்திருக்கலாம், ஷாவா கொடுத்துருக்கலாம். இப்படி மாறி மாறி பழனிசாமி, அதை நஞ்சப்பன் அப்படின்னா நான் இப்பு வராமல் இருந்திருக்கலாம். வேலாயுத சாமி இப்போ எப்படி பேர் இருக்குது, இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுலையுமே இன் விகுதியோ இம் விகுதியோ, வேலாயுதங்கிறதுக்கு பதிலாக வேலாயுதம்னு கூட இருக்கலாம். இப்படி எழுத்துக்களை மாறி மாறி பார்த்து ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்து அது தேடிட்டோம்னா நம்ம குடும்ப உறுப்பினரெல்லாம் தேர்ந்தெடுத்துற முடியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ஸ்கேன் பண்ணுற விஷயம் இருக்குது இல்லையா, அந்த மேலே வந்து இந்த இது கொடுத்து அதில் ஸ்கேன் பண்ணுற விஷயம் இருக்கா, அந்த ஸ்கேனுக்கே சரியாக பொருந்தாது. அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல இன்னொரு வசதி, இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னும் இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து நம்ம எந்த தொகுதியில் 20 வருஷத்துக்கு முன்னாடி 2004 வந்து இருந்தோமோ அந்த தொகுதியில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலை பார்த்தா கூட நம்மளுக்கு அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அவ்வளோ ரிஸ்க்கு, அந்த அளவுக்கு தேவையில்லை. இந்த அளவில் தான் நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அப்பா பேரையோ கணவர் பேரையோ போடாமல் தேடுறது வந்து ஒரு வகையில் உபயோகமாக இருக்குது. அநேகமாக நீங்கள் அதே மாதிரி பேர் போடும்போது ஆறுசாமி, ஆறுசாமி, ஆறுக்குட்டி, ஆறுக்குட்டி, சிவகுமார், சிவ இக்கு போடாமல் குமார், சிவகுமாரன், இப்படி அந்த பேர்களை வந்து அந்த இரு இரு இடையினம் அந்த புள்ளி வச்சிருக்காம புள்ளி வைக்காம இப்படி எல்லாம் இப்போ சாவித்திரி, சாவித்திரி, சாவித்ரி அப்படி போடணும். சுப்பிரமணியம், சுப்பிரமணியம், சுப்பிரமணியம் இப்படி வித்தியாசப்படுது. சுப்பிரமணியன் இப்படி பேர் மாறுது இல்லையா? அந்த ஒரு புள்ளி, ஒரு புல் ஸ்டாப், ஒரு கடை, முதல் எழுத்து, இடையில் எழுத்து, எந்த எழுத்து மாறினாலும் அது காட்டுறதில்லை. அதனால் நம்ம மாறி மாறி போட்டு பார்த்தா ஒரு பெரிய பட்டியல் கிடைக்கிது. அந்த பட்டியலில் நம்ம அப்பா யார், அம்மா யார், இல்லை கணவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு எடுத்தோம்னா எப்படியோ கிடைச்சிருது. இது ஒரு வகையான வாய்ப்பு. இதை வந்து எனக்கு என்னோட அனுபவத்திலிருந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது தோதா இருந்ததுன்னா, சரியாக இருந்ததுன்னா நீங்களே SEARCH பண்ணி பாருங்கள். ஒரு 10-20 பேர் இது கூடுதலாக ஃபில்லப் பண்ணாவே இந்த பேர்டன் ஒழியும் இல்லையா? அதுக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த முறையில் நீங்கள் இதைய பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும்னு நம்புகிறேன். இது வந்து யாருமே சொல்லாத விஷயம். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.